ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையின் வெளிச்சம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நம்மோடு இந்த பார்க்குற உங்களோடு இடைபடும்படியாக ஜெபிக்கிறேன். வார்த்தையின் வெளிச்சம், தேவனாகிய கர்த்தர் வார்த்தையின் வெளிச்சமாய் நம்ம மத்தியிலே பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அந்த வார்த்தை எப்படி வெளிச்சமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பது என்பதை நாம் உணராமல் பல நாட்களில் நம்ம இருக்கிறோம். இந்த நாளில் வார்த்தை எப்படி வெளிச்சமாய் நம்ம நம்ம மத்தியில் கிரியை செய்கிறது என்கிற காரியத்தை பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஆழத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அப்ப தேவன் அந்த இருளை பார்க்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்ற சொன்ன உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சம் நல்லது என்று கண்டு வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். நல்லா கவனிங்க, இருள் இருக்குது ஆழத்தின் மேல. தேவ ஆவியானவர் அந்த இருளை பார்க்கிறார். இப்பொழுது இந்த இருளை போக்குறதுக்கு ஒரு வெளிச்சம் வேண்டும் என்று தம்முடைய வார்த்தையினால வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே ஒரு வெளிச்சம் உண்டாயிற்று. அந்த வெளிச்சம் வந்துட்ட என்ன ஆயிடுச்சுங்களா? இருளு போயிடுச்சு. இப்ப தேவன் வெளிச்சம் நல்லது என்று கண்டு வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரிக்கிறார். நல்லா பாருங்க, வெளிச்சம் வந்தோன்னா கர்த்தர் இருளை முழுமையா நீக்கல, வெளிச்சம் நல்லது என்று கண்டு வைக்கிறார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இருள் என்கிறது நமக்கு தெரியும், அது பிசாசின் கிரிகையை, சாத்தானின் கிரிகை. உலகத்துல பாவமான காரியம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்க இருள் இருக்கிறது. அப்ப தேவன் இருளை வச்சிருக்கிறாரு, வெளிச்சத்தையும் இந்த பூமியில வச்சிருக்கிறார். வெளிச்சமும் இருளும் இருக்குது, தேவன் பிரித்து தான் வச்சிருக்கிறார். இன்னும் இருள் முழுசா போகல. கடைசி நாட்களில் தேவன் ஒரு நாள் வச்சிருக்கிறார், அந்த நாளில் தான் இருளுங்கிறது முழுமையாய் போகும். அப்ப இந்த வார்த்தை வந்த உடனே அந்த இருள் போயிடுச்சு. நம்ம பார்க்குறோம், அந்த பூமியில முதல் முதலாக வெளிச்சம் கண்டுபிடிச்சது யார்? லைட்டு, தாமஸ் ஆல்வா எடிசன் முதலாவது வெளிச்சத்தை கண்டுபிடிச்சாரு. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ற லைட்டு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆதியிலேயே தேவன் அந்த வெளிச்சத்தை வார்த்தை சொன்ன உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. எப்படிங்க அந்த வெளிச்சம் உண்டாயிற்று?
யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அந்த வார்த்தை வந்த உடனே வெளிச்சம் வந்தது. அந்த வார்த்தை எப்படி இருக்குங்களா? தேவனிடத்துல தேவனா இருக்கு. அந்த வார்த்தை எப்படி இருக்கு? ஒன்று யோவான் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, தேவன் ஒளியா இருக்கிறார். அந்த வார்த்தை எப்படி இருக்குங்களா? நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அந்த லெட்டர் எப்படி இருக்குங்களா? நம்மளுக்கு பிளாக் லெட்டரா இருக்கும், ரெட் பென்னால் எழுதுனா ரெட்டாக இருக்கும், ப்ளூ பென்னால் எழுதுனா ப்ளூவாக இருக்கும். ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய வார்த்தை ஒளியாய் பிரகாசிக்கிற வெளிச்சமா இருக்குது. அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையில வெளிச்சம்னு சொன்னோடனே வெளிச்சம் வந்துடுச்சு. அந்த வெளிச்சம் வந்த உடனே தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்து விட்டார். இது போல தான் நம்முடைய வாழ்க்கையில, இந்த பூமியில, இந்த உலகத்துல இருளுங்கிற காரியம் இருக்குது, பாவம் என்கிற காரியம் இருக்குது, விபச்சாரங்கிற காரியம் இருக்குது, வேசித்தனங்கிற காரியம் இருக்குது, கொலைங்கிற காரியம், குடிவெறிங்கிற காரியம் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் இருள். இந்த இருள் போகணும்னா என்ன வரணும்னா வார்த்தையாகிய வெளிச்சம், வார்த்தையா இருக்கிற தேவன், ஒளியா இருக்கிற இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள வரும்பொழுது இந்த இருளான காரியங்கள் நம்ம விட்டு நீங்கி போகும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அந்த இருள் இருக்கிறது. அப்போ நம்ம இருளா இருக்கிற வேதம் சொல்லுகிறது, மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். நாலாயிரம் பார்த்தீங்கன்னா இயேசு ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பாவங்கிற இருளில் தான் இருந்தோம், குடி, மதுபானம், போதை வஸ்துக்களில் தான் இருந்தோம். ஆனால் இயேசுங்கிற வார்த்தையாகிய தேவனை வெளிச்சத்தை நாங்கள் உள்ள ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த பாவமான காரியங்கள் போயிடுச்சு. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் வந்து, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், வெளிச்சத்துக்குரிய காரியங்களை தான் செய்யணும், நீங்கள் பகலுக்குரிய பிள்ளைகள். இப்போ தேவனை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சொந்த இரத்தத்தினால கழுவப்பட்ட நான் இயேசுவை ஆராதிக்கிறேன், இயேசு தான் என் தேவன் என்று சொல்லுகிற நம்முடைய பிள்ளைகள் அந்த வார்த்தையாக வெளிச்சம் நமக்குள்ள இருக்குதான்னு பார்க்கணும். நான் சர்ச்சைக்கு போகிறேங்க, வார வாரம் நான் சபைக்கு போய்க்கொண்டு தான் இருக்கிறேன், நான் வேதம் வாசித்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில் பாவம் இருக்குது, ஏதோ சொல்லி நம்ம பாவம் இருக்குது, மாம்சத்தின் கிரிகள் இருக்குதுன்னு சொன்னோம்னா உண்மையான அந்த வார்த்தையான வெளிச்சம் நமக்குள்ள கிரியை செய்யலைன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த வெளிச்சம் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா இருள் போய் தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நம்ம வீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டு எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு சாயங்கால நேரத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா வீடு இருட்டாக இருக்கும். ஒரு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு வரும்போது வீடு இருளாக இருக்கும். கதவை திறந்தோன்னே எப்படி இருக்கும்? வீடு இருளாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல இருக்கிற அந்த முதல் ரூம், அந்த ஹாலுங்கிற இடத்துல ஒரு லைட் போடுவோம். லைட் போட்டோன்னே என்ன ஆகுதுங்க? அந்த ஹாலில் இருக்கிற அந்த இருளெல்லாம் போய் வெளிச்சமாக மாறுது. ஆனால் அந்த லைட்டு போட்டோன்னா ஹாலில் இருக்கிற இருள் தான் வெளிச்சமாக மாறுது. ஆனால் பெட்ரூமில், கிச்சனில், மற்ற டைனிங் ரூமில் எப்படி இருக்குது? இருளாக தான் இருக்குது. அப்போ அந்த ரூமுக்கு போகும்போது லைட் போடும்போது தான் அந்த ரூம்லேயும் வெளிச்சம் வரும். இது போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும், மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் பாவம் இருக்குது, இருள் இருக்குது அப்படின்னா, தேவனாகிய இந்த வார்த்தை ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துலேருந்து வெளிப்படுத்த வரைக்கும் சொன்ன வார்த்தை நமக்குள்ளே எங்கேயோ கிரியை செய்யாமல் தான் இருக்குது. அந்த வெளிச்சம் நமக்குள்ளே பிரகாசிக்காம தான் இருக்குது. நல்லா யோசித்து பாருங்கள். உங்களை நீங்களே நிதானித்து கொண்டு இருங்க. நீங்கள் எந்த இடத்துல வீழ்ந்து போகிறீங்க, எந்த இடத்துல பாவம் இருக்குது, எந்த இடத்துல அடிமைப்பட்டிருக்கீங்க, எந்த காரியங்களை மேற்கொள்ளுது, எந்த காரியத்துக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருக்கிறீங்க, எந்த காரியத்தை திரும்ப திரும்ப செய்கிறீங்க, எது உங்களை அடிமைப்பட்டு கொண்டிருக்குது, எதாவது உங்களால் விட முடியல, அதெல்லாம் இருள், அதெல்லாம் இருள். தேவன் அனுமதிச்சு தான் இருக்கிறாரு. அது இன்னும் முழுசாக நீக்கலை, பிரித்து தான் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த இருள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு, கணவன் விட்டு, மனைவி விட்டு, யாராவது ஒரு கா ஏதாவது ஒரு பாவத்தில் அடிமைப்பட்டிருக்காங்கன்னா அவங்க இருள் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த இருள் இருக்கிற அந்த ஆட்களுக்கு ஒரு விடுதலை வேணும், சுகம் வேணும்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான், ஒரே ஒரு காரியம் மட்டும்தான். அந்த இருளுங்கிற அந்த காரியம் மனிதனுக்குள்ள கிரியை செய்கிற அந்த இருளான காரியம் போகிறதுக்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை மட்டும்தான். இந்த பூமி இருளால சூழ்ந்திருக்கிற நேரத்தில் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே வெளிச்சம் வந்தோடனே இருளை பிரித்த அதே ஆண்டவர் அந்த வார்த்தையாக வெளிச்சம் உங்களுக்குள்ள பிரகாசிக்கும் பொழுது, உங்கள் கணவனுக்குள்ள, மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள பிரகாசிக்கும் பொழுது அந்த இருளான காரியத்தை விட்டு விலகிடுவாங்க. இதுதான் வார்த்தைங்கிற வெளிச்சம். இந்த வார்த்தையில வெளிச்சம் இருக்குது, இந்த வார்த்தையில வெளிச்சம் இருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு காரியத்தை குறித்தும், எந்த ஒரு ஏதாவது ஒரு காரியத்துக்கு நமக்கு பிரச்சனைக்கு முடிவு அப்படின்னா இந்த வேத வாக்கியம்தான். அது எந்தெந்த இடத்துல எந்தெந்த வார்த்தையை பயன்படுத்துகிறதா நம்மளுக்கு இருக்குது. சும்மா வெறுமனையே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு ஏதாவது சம்மந்தமில்லாத பிரச்சனைக்கு சம்மந்தமில்லாத ஒரு வார்த்தையை கொண்டு நம்ம ஜெயிக்கும் ஜெபிக்கும் போது ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த செய்தி மூலமாய் நான் கூற விரும்புவது, வார்த்தையின் வெளிச்சம். இந்த நிகழ்ச்சியில் தேவனுடைய வார்த்தை வெளிச்சமாக இருக்குது, அவர் ஒளியாக இருக்கிறார். அவளை எவ்வளவு வேணும் இருள் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ அந்த வார்த்தையாக வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் இந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்யணும், உங்கள் குடும்பத்தில் கிரியை செய்யணும். அப்போ நீங்கள் வாசிக்கணும், டெய்லியும் தியானிக்கணும், டெய்லியும் படிக்கணும். எந்தெந்த காரியத்துக்கு எந்தெந்த பாவ இருளுக்கு எந்தெந்த வார்த்தைன்னு தெரியணும். குடிக்கிறாங்களா, கொலை பண்ணுறாங்களா, விபச்சாரம் பண்ணுறாங்களா, வேசித்தனம் பண்ணுறாங்களா, திருடுறாங்களா, இப்படிப்பட்ட மாம்சத்தின் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தை வெளிச்சமாக இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளே இருக்கிற வெளிச்சம் உங்கள் அதை தியானிக்கும் பொழுது தான் அது அதனோட கிரியை செய்யும். அப்போ நம்ம பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க கூடாது. எந்த வார்த்தை எந்த காரியத்துக்கு ஜெபிக்க வேணும்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும், வேதத்தை படிக்கணும்.
இந்த பூமி காரிருளால் சூட போகுது. இந்த பூமியானது அநேக தேசங்கள், அநேக பட்டணங்கள் காரிருள் மூட போகிறது. அப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம எல்லா இடத்துலையும் லைட்டை போட்டுட்டு சுவிட்சு போட்டுட்டா எல்லாம் மூடிங்கிற அர்த்தம் இல்லை. தேசத்தை காரிருள் மூடும் அப்படின்னா பாவமான காரியம், சாத்தானுடைய கிரியைகள் எல்லாம் வெளியரங்கமாக்கப்படும். அந்த நாட்களை நம்மை தப்பித்துக் கொள்றதுக்கு ஒரே வழி, நம்ம எல்லா வீட்டை சுற்றி லைட்டு போட்டு உட்காந்துருந்தா காரில் நம்ம வீட்டை மூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை. இந்த வார்த்தையாகிய வெளிச்சத்தை எப்படி பிரயோகிக்கணும், எந்த இடத்துல எந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கணும், எந்த வார்த்தை எந்த இடத்துல நம்ம பயன்படுத்துங்கிற காரியம் நம்மளுக்கு தெரியல என்றால் நம்ம குடும்பத்தை, நம்ம பிள்ளைகளை, நம்ம கணவன் மனைவி ஒவ்வொருத்தரையும் இந்த இருள் நிச்சயமாய் சூழ்ந்து கொள்ளும். அதிலிருந்து தப்பித்துக்கொள்ள ஒரே ஒரு வழி மட்டும்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை, அந்த வார்த்தையில் இருக்கிற வெளிச்சம் எப்படி அந்த ஜலத்தின் மேலே வெளிச்சம் வந்தோடனே இருள் போனதோ அதுபோல வரப்போகிற நாட்கள் இல்லை, கொடிய நாட்கள் இல்லை, இருளான அந்த காரியம் தேசத்தை மூடும் பொழுது உங்களுக்குள்ள அந்த வார்த்தையின் வெளிச்சம் இருக்குதான்னு நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையின் வெளிச்சத்தை எப்படி தியானிக்கிறது, எந்த வார்த்தையை பயன்படுத்துறது, எப்படி செபிக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏதோ நம்ம செபிக்கிறோம், ஏதோ ஒரு வசனத்தை சொல்கிறோம் அப்படின்ற அல்ல. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இதில் வெளிச்சம் இருக்குது. இந்த வார்த்தையில் வெளிச்சம் இருக்குது. தேவன் ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளியாகிய தேவன் நமக்குள்ளே வரும்பொழுது தான் வெளிச்சம் இருக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் மற்றவங்க சொல்லும் பொழுது அந்த வெளிச்சம் அவங்களுக்குள்ளே பிரகாசிக்கும், அந்த குடும்பத்தில் பிரகாசிக்கும், அந்த ஊழியத்தில் பிரகாசிக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின் வெளிச்சம் என்கிற நிகழ்ச்சியில் அவங்களை சந்திக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தையின் வெளிச்சத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. தேவன் உங்களோடு இருப்பார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென்.